ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் தீபாவளி ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிம்பிள் தாங்க. ரொம்ப அதிகமாக எதுவும் செய்யலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசியில் லட்டு தான் செஞ்சேன். ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நல்லாயிருக்குன்றதுக்காக நான் இதை செஞ்சுருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இந்த அரை கப்புன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய ஸ்பூனில் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு வரும். ஸோ அதை தான் நான் வந்து எடுத்திருக்கேன் ஜவ்வரிசி. ஜவ்வரிசியை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி கடாயில் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுக்கணும். ஸோ வந்து இது நல்லா கொஞ்சம் வந்து கலர் மாறும். அதே மாதிரி வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறது கொஞ்சம் நல்லா பெருசாக ஆகிட்டு நல்லா கொஞ்சம் பொரிய ஆரம்பிக்கும். ஸோ பாருங்கள், நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்தாச்சு. நல்லா பொரிஞ்சு பாருங்கள், கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ வந்து இதை வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா உடச்ச கடலை, அதாவது பொட்டுக்கடலை சொல்லுவோம் இல்லையா, அது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது எடுத்த அதே கப்லேயே ஒரு கால் கப் அளவுக்கு இந்த உடச்ச கடலை, பொட்டுக்கடலை சொல்கிறோம் இல்லையா, அது வந்து அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இதுவும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம இன்னொன்று என்ன ஆட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை ஆட் பண்ணலாம். வேர்க்கடலை வந்து சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதையுமே வறுத்து எடுத்துக்கலாம். பட் வந்து வேர்க்கடலை வந்து இல்லை என்கிட்ட. ஸோ வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா வெறும் வந்து இந்த பொட்டுக்கடலையே போட்டு கூட செய்ய போகிறோம். ஸோ வேர்க்கடலை இல்லைனாலும் பரவாயில்ல, அது ஆப்ஷனல் தான். இருந்தால் அது இருந்தாலும் நல்லாயிருக்கும், அது போட்டோன்னா நல்லாயிருக்கும். ஸோ வந்து இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதே பிளேட்லேயே போட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஸோ நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பேன்லேயே வந்து நம்ம பார்த்திங்கன்னா நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நெய் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லா நெய் ஊற்றிருக்கேன். ஸோ நெய்யை ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம முந்திரி, திராட்சை இதெல்லாம் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ வந்து முந்திரியை கொஞ்சம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி நம்ம போட்டுக்கலாம். நான் எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் ஜவ்வரிசி. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம முந்திரியும் திராட்சையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம், அதிகமாக வேண்டாம். ஸோ நிறைய நம்ம செய்கிற மாதிரி இருந்தால் அதிகமாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நான் கொஞ்சம் செய்கிறதால கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். ஸோ இதையுமே எடுத்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். முந்திரி பாருங்கள், இது மாதிரி பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். இன்னுமே நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வைக்கலாம் நம்ம. ஸோ நான் கையிலேயே அப்படியே சும்மா பிட்டு பிட்டு வச்சுருக்கேன். ஸோ இது மாதிரி எடுத்துக்கலாம்.
எடுத்துகிட்டு இதையும் வேறு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சிடலாம். ஸோ இது பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. ஆறந்த வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். ஓகேங்களா? மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ராக்கி எடுத்துன்னு வந்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா பவுட்ரு ஆகிடுச்சி. ஸோ இது மாதிரி வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெல்லம் வெல்லம் பார்த்திங்கன்னா ஒரு இது வந்து ஒரு நூறு கிராம் வெல்லம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நூறு கிராம் போட்டால் கரெக்டாக இருக்கும். ஒரு நூறு கிராம் வெல்லம் போட்டால் கரெக்டாக இருக்கும். ஸோ வெல்லத்தை வந்து நல்லா நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு இதையுமே நான் வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் பவுட்ராக நல்லா எடுத்துக்கலாம். அடுத்தது இது வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த ஜவ்வரிசி, பொட்டுக்கடலை, அடுத்தது வெல்லம், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து நம்ம திராட்சை இருக்கு இல்லையா, முந்திரி திரா இதையுமே முந்திரி திராட்சை இதையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம ஏலக்காய் பொடி பண்ணது. ஸோ ஏலக்காய் பொடியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஸ்பூனில் இது மாதிரி வந்து கிளறி விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா வெல்லம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மாவு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா அதே பேன்லேயே ஏற்கனவே நெய் ஊற்றி முந்திரி திராட்சைலாம் வறுத்தோம் இல்லையா, அதிலேயே வந்து இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு நம்ம வந்து இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த பவுட்ரை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். பவுட்ரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து நம்ம கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். கை விடாத சிம்மில் வச்சுட்டு நம்ம கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். நல்லா அந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம கரண்டி வச்சு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டே நம்ம கலர்னோன்னா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும், அதாவது அந்த வெல்லம் கலரே வரும். ஸோ அந்த கலர் அந்த வெல்லம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஹீட்லேயே வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகி வரும். ஸோ அது மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். அந்த சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வந்து கை விடாத இது மாதிரி கிண்டிகிட்டே இருக்கலாம். சிம்மில் வச்சுட்டே கிண்டுங்க. ஓகேங்களா? சிம்மில் வச்சுட்டே பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சா அப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அடி பிடிச்சிடும் அடியில். ஸோ சிம்மில் வச்சுட்டே நல்லா இது பண்ணுங்கள். இது கூடவே பார்த்திங்கன்னா லைட்டாக பால், கொஞ்சமாக பால் வந்து பார்த்திங்கன்னா காசின பால் தான், பசும்பால் இது. லைட்டாக வந்து இதை போட்டுட்டு கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து தனியாக எடுத்து வச்சு கிளறலாம். கீழே எடுத்து வச்சு கிளறனா பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ வந்து இதில் பாலை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம வந்து கிளறிட்டே இருக்கணும். இந்த வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் நம்ம நல்லா கையாலேயே இது மாதிரி அழுத்தி விட்டோன்னா வந்துடும். இதில் பால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து <clears throat> கையிலே பிசைஞ்சிக்கலாம். ஓகேங்களா?
பால் வந்து அதிகமாக ஊற்றக்கூடாது. ஸோ லைட்டாக தான் ஊற்றணும். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வரா மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கை பிடிக்கிற அளவுக்கு பார்த்துக்கணும். ஸோ கையில் பிடிச்சா நல்லா உருண்டையாக வருதா அது மாதிரி பார்த்துட்டு செய்யுங்க. நிறைய தண்ணி ஆகிடுச்சினாலும் பால் ஆகிடுச்சினாலும் நம்மளால் கை பிடிக்க வராது. ஓகேங்களா? லட்டு பிடிக்க வராது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், கையில் வச்சு பிடிச்சி பாருங்கள், வரும் கரெக்டாக. இங்கே பாருங்கள், இது மாதிரி பாலில் வந்து நம்ம கையை நனைச்சிட்டு நனைச்சிட்டு இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். பெரிய உருண்டையாகவும் உருட்டலாம், இல்லை சின்ன உருண்டைகளாகவும் நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். நான் இதில் செஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து உருண்டைக்கு அது மாதிரி தாங்க வந்துச்சு. ரொம்ப அதிகமாகலாம் வரல, கொஞ்சமாக தான் வந்தது. ஸோ பசங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஆளுக்கு ஒன்று ஒன்று அவங்க எடுத்து சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும். ஒன்றோ ரெண்டோ எடுத்து சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக தான் செஞ்சேன் நான். டேஸ்ட்டுமே இது நல்லா இருக்குங்க, டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்குமே வந்து இது கொடுக்கலாம், ரொம்ப சத்தும் கூட. ஏன்னா பொட்டுக்கடலை போட்டிருக்கோம், ஜவ்வரிசியுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இன்னும் வேர்க்கடலை போட்டோன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பட் வேர்க்கடலை நான் போடலை. நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது கண்டிப்பாக வேர்க்கடலை போட்டு செய்யணும். ஸோ உங்கள்கிட்ட வேர்க்கடலை இருந்ததுன்னா நீங்கள் போட்டு செய்யுங்க, ஓகேங்களா? இது மாதிரி உட உருண்டைகளாக வந்து உருட்டி கொடுக்கலாம். இது தீபாவளி ஸ்பெஷலுக்காக மட்டும் கிடையாதுங்க. நம்ம ஸ்கூலுக்கு வந்து பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸாக கூட இது கொடுத்து அனுப்பலாம், ரொம்ப நல்லது. ஸோ டைமிங்கும் கம்மி தான், ரொம்ப நேரம் எடுத்துக்காது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே தான். நம்ம பாயாசத்துக்கு செய்கிறதுக்கு எப்படி இருந்தாலும் நம்ம ஜவ்வரிசி வீட்டில் வச்சுருப்போம். பொட்டுக்கடலையும் சட்னி அரைக்கலாம் நம்ம வீட்டில் வச்சுருப்போம். ஸோ வேர்க்கடலையும் இருக்கும், அதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து இதை செய்கிறோம். வெல்லமும் இருக்கும் ஆல்ரெடி. ஸோ ரொம்ப நிறைய பொருள்லாம் நம்ம தேடி அலைஞ்சி வாங்க வேண்டியது இல்லை. நம்ம ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணுற பொருளை வச்சே நம்ம செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து லேட்டாக அப்லோட் பண்ணிட்டேங்க, ஏன்னா நான் நேற்றே பண்ணியிருக்கணும். ஸோ வீட்டில் வேலைகள் அதிகமாக இருந்ததால் என்னால் அப்லோட் பண்ண முடியல. அதனால தான் நான் வந்து இதை அப்லோட் பண்ணி போடுறேன். ஸோ இன்றைக்கி முடியலினாலும் நீங்கள் நாளைக்கு இதை வந்து செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய பசங்களுக்குமே நல்லா சாப்பிட்டாங்கங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த தீபாவளி உங்களுக்கெலாம் எப்படி போச்சுன்றதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பட்டாசுலாம் சேஃபாக வெடிங்க, ஓகேங்களா? குழந்தைங்களா இருந்ததுன்னா பார்த்திங்கன்னா பெரியவங்க கூட இருந்து பட்டாசுலாம் வெடிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.